எப்பா டேய் அவனை சொல்லி யாராவது நிப்பாட்ட சொல்லுங்கப்பா அப்படின்ட்டு விடிய விடிய வந்து இந்த கமுருதீன் இருக்காப்புல தான் வந்து கத்தி குத்து அந்த டாஸ்க்ல இருந்து வந்து முதுகுல குத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. முக்கியமா ஒரு நாலு பொண்ணுங்கிட்ட வந்து உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, நீ எல்லாம் பால்வாடியில இருக்க வேண்டியவ, நீ எல்லாம் பஜாரி, உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, உன்னெல்லாம் நீ எல்லாம் விஜய் சேதுபதியே மதிக்காத ஆளு அப்படின்ட்டு வந்து எல்லாத்தையும் வம்புக்கு இழுத்து பயங்கரமா திட்டி திட்டி இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கத்தி குத்து டாஸ்க்ல வந்து யார் வின் பண்ணிருக்கா அப்படின்னம்னா கனி அக்கா தான். அப்படின்னா அடுத்த வாரம் வீட்டோட தலை யாரு? கனிதாங்க. இதுக்கு இடையில வந்து இந்த ஃபைட் வந்து பயங்கரமா நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சமாதானப்படுத்தி கொஞ்சம் கூட வந்து கமருதீனை வந்து அஹ் சமாதானமே ஆகலையாமா. அதுவும் வந்து யாரு அரோரா எனக்கு துணி துவைச்சு போட்டிருக்கா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நீங்க எல்லாருமே என்ன வந்து இப்படி வந்து அஹ் முதுகுல குத்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு வந்து பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து கனியும் வந்து வின் பண்றதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோ உள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த தலை போட்டிக்கு வந்து மூணு பேர் போட்டிட்டாங்க. அதுல கமருதீன் வெளியே போயிட்டாப்ல, மீதி ரெண்டு பேர் வந்து போட்டிட்டு இருக்காங்க. சபரியும் கனியும் வந்து போட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயும் அந்த ரேம்ப் வாக் ஜெயச்சந்திரனோட அந்த ஃபேஷன் டாஸ்க் வந்து நடந்துருச்சு. அது உள்ளுக்கு போயிட்டு வந்த உடனே பல சம்பவங்கள் நடந்திருக்கு. சரியா, அது என்னென்ன சம்பவங்கள் ஒன்னு ஒன் பை ஒன்னு பாத்துடலாம். வந்த உடனே வந்து அதுல சபரிக்கு ரெண்டு கத்தி குத்து விழுந்திருக்கு, கனிக்கு ரெண்டு கத்தி குத்து விழுந்திருக்கு. சரியா, அவங்க ரெண்டு பேரும் வந்து விடிய விடிய ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாம பக்கத்துல அந்த இடத்துல சேரை போட்டு உட்கார்ந்துட்டாங்க. இதுக்கு இடையில எப்படியாவது வந்து ச கனியக்கா தான் வரணும், சபரியை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்ட்டு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு விஜய் பார்வதி, அதுக்கப்புறம் கா வினோத், துஷாரு இவங்க எல்லாருமே பிளான் போட்டு பயங்கரமா என்னென்னமோ பண்ணாங்க. கடைசியில வந்து கானா வினோத் இருக்காருல்ல, அவர் வந்து பக்கத்துல இருந்துகிட்டு சபரியை எப்படியா குத்தி அப்படின்னு கைக்குள்ள கத்திய மறைச்சு வைக்கிறது, வயிற்றுக்குள்ள கத்தியை மறைச்சு வைக்கிறது. அதுவும் அவர் கைக்கு அந்த கத்தி இன்ட்ரெஸ்டிங்கா வந்ததுதான் பயங்கரமா இருந்தது. ஏன் அப்படின்னம்னா விஜய் பார்வதி இருக்காங்களே, அவங்க போய் பாத்ரூம்ல போய் தான் உடம்புக்குள்ள எல்லாம் கத்தியை வச்சுக்கிட்டு கானா வினோத்திட்ட ஒண்ணு கொடுத்து எப்படியோ வந்து சபரி கொஞ்சம் அசந்த நேரத்துல மைக்ரோ செகண்ட்ல வந்து கத்தி எடுத்து பின்னாடி வழியா வந்து சபரியோட பின்னாடி வழியா வந்து சைடு வழியா வந்து அப்படியே ஒரு குத்து குத்திட்டாப்ல. குத்துன உடனே சபரி நான் பாத்துட்டேன் அப்படின்னு சொன்னாப்ல. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அந்த ஆரண அடிச்சு கேமை முடிச்சு விட்டுட்டாங்க. கனியை வந்து எல்லாம் தூக்கி கொண்டாடினாங்க பயங்கரமா, ஏ வீட்டு தலைவி வீட்டு தலைவி அப்படின்ட்டு. உடனே பார்வதி வந்து ஏ என்னாலதான்க்கா நீங்க ஆனீங்க அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே ஒரு பில்டப் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல எல்லாருமே அதுதான் கானா வினோத்தும் வந்து நல்லா சூப்பரா விளையாண்டு அந்த கத்தியை இது பண்ணாப்ல. உடனே சபரி வந்து நானும் இதைத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சபரி விட்டு கொடுக்காம, இல்லக்கா நானே உங்களை குத்த சொன்னேன்க்கா, மத்தவங்க குத்ததை விட நீங்க குத்திடலாம்லக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. அப்புறம் மறுபடியும் வந்து சபரியே வந்து கனியை தூக்கிக்கிட்டு ஏ அக்கா வந்து இதாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. சரியா, ஆனா இதுக்கு இடையில வந்து அந்த ஷோக்கு ரேம் ஷோக்கு போயிட்டு வந்தவொடனே சபரி வந்து கண்ணா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் போய் வந்து வெளியில கார்டன் ஏரியால உள்ள அந்த கேமராட்ட பேசுறாரு. மக்களே இங்க பாருங்க, நான் கஷ்டப்பட்டு விளாண்டேன், இவங்க ரெண்டு பேரும் மாதிரி, அதாவது சபரியும் கனியும் மாதிரி வந்து இவங்க பெஸ்ட் வீக், இந்த வீக்கோட பெஸ்ட் அப்படின்னு தேர்ந்தெடுக்கல, நான் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ்ல விளாண்டேன், அதுல வந்து என்னை வந்து முதுகுல குத்துற மாதிரி வந்து பாத்ரூம் போனேன், அதுங்குள்ளேயும் வந்து குத்திட்டாங்க, இதெல்லாம் வந்து ஃபேர் கேமே கிடையாது, கஷ்டப்பட்டு வர்றவனுக்கு இப்படியா வந்து துரோகம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வெளியில கேமராட்ட சொல்லிட்டு நைஸ் அப்படியே உள்ளுக்கு வந்தாப்ல. உள்ளுக்கு வந்த உடனே புலம்பிக்கிட்டே வந்து சுபிக்ஷாவை கூப்பிட்டு சொல்றாப்ல, இங்க பாரு சுபிக்ஷா, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா, இந்த பஜாரித்தனம் பண்ற ரம்யா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இப்படியா முதுகுல குத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே சுபிக்ஷா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, நீங்க பாத்ரூம் போனாலும் எனக்கு தெரியாது, ரம்யாவுக்கு முன்னாடி நான் குத்திட்டேன், அவங்க வந்து அதுக்கப்புறம் ஆதிரையை குத்துனாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ரம்யா குத்துனாங்க, அது கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சுபிக்ஷா சொன்னாங்க. அந்நேரம் சுபிக்ஷா கிட்ட நல்லா பேசினதுன்ட்டு, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, பால்வாடி குழந்தை மாதிரி இப்படி நடந்துக்கிறீங்க அப்படி இப்படின்ட்டு டென்ஷன் ஆகி திட்ட ஆரம்பிச்சுட்டா. சுபிக்ஷா முழிக்கிறா, இந்நேரம் நல்லா தான்டா பேசினாரு, திடீர்னு எதுக்குடா இப்படி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு வந்து சுபிக்ஷா அமைதியா இருந்துட்டாப்ல. அந்த பக்கம் சுபிக்ஷாட்ட பேசிட்டு இருக்கீங்களே, அந்த பக்கம் ரம்யா ஜோ இருக்கிறா, ஏய் உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, நீ இப்படியா பேசுவ, ஒருத்தனை முதுகுல குத்துவீங்க, ஒருத்தனை நமக்கு இப்படி கஷ்டப்பட்டு இந்த கேம் வந்து ஜெயிச்சிருக்கான், அவனை போய் வந்து இப்படி முதுகுல குத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் இங்க இருக்க தகுதியே கிடையாது, ஆச்சா உச்சான்னு எதிராக பேசுறாங்க. பாத்துக்கிட்டே ரம்யா, இங்க பாருங்க உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, தேவையில்லாம வம்பு இழுக்காதீங்க அப்படின்ட்டு வந்து ரம்யாவும் நல்லா குடு குடு கொடுத்து விட்டுச்சு. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கையில கொஞ்ச நேரத்தை கெமியை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சுட்டாரு. என்னடா கெமிய சம்பந்தமே இல்லை அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, அந்த ரேம்ப் வாக்கு அந்த ஷோக்கு போறதுக்கு முன்னாடி கெமிட்ட வந்து நான் என்ன டென்ஷன்ல இருக்கேன் தெரியுமா, சீக்கிரம் வாரீங்களா இல்லையா அப்படின்னு அந்த ரேம்ப் வாக்கு கூப்பிட்டுருப்பாங்க உங்களுக்கு. உடனே கெமி வந்து நல்லா கொடுத்து வச்சு, இங்க பாருங்க இந்த ஆட்டிடியூட என்கிட்ட பேசுனீங்க அப்படின்னம்னா நடக்கிறதே வேற அப்படின்ட்டு கெமி நல்லா திட்டி விட்டுருச்சு. அதுக்கும் வந்து இந்த கெமிக்கெல்லாம் அறிவே கிடையாது, ஒருத்தவங்க என்ன சூழ்நிலை இருக்காங்க இல்ல அப்படிங்கிறது அது கெமிக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டு கெமி கூட சண்டை. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜெயிலுக்கு வந்து மிட் நைட்லயே வந்து போயிட்டாங்க யூனிஃபார்ம் போட்டு. யார் யாருன்னா அரோராவும் ஆதிரையும். அரோரா அங்க போயிட்டாங்க, ஜெயிலுக்கு போய் படுத்துட்டாங்க. ஆனா ஆதிரை வந்து இங்க இருந்தாங்க பாருங்க, ஏய் ஆதிரை உனக்கெல்லாம் வந்து ஓவர் எந்த நினைப்போ அப்படின்ட்டு ஆதிரையை புட்டு வச்சு திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. உனக்கெல்லாம் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியுமா, நான் பாத்ரூம் போன கேப்ல இப்படி வந்து வந்து குத்திட்டே அப்படின்ன உடனே ஆதிரை சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க பிக் பாஸ் வந்து அந்த இடத்துல வந்து தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு எதுவுமே சொல்லல, சரியா, நீங்க பாத்ரூம் போனீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இது ஒரு டாஸ்க்னா நீங்க இங்க இருந்திருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்களே, கனியும் சபரியும் இருந்து வந்து அந்த டயத்துல இருந்து பார்த்தாங்களே, நீங்க எங்க போனீங்க, நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்ட்டு வந்து ஆதிரையும் பயங்கரமா வந்து திரும்ப கொடுத்து விட்டுருச்சு. இதுலயே வந்து மெயினான கேரக்டர் ஒரு சீரியல் நடிச்சுட்டு என்னமோ பெரிய இந்த ஹீரோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு ஆதிரை சொல்ல, இதை பார்த்துட்டு நீ என்ன பெரிய ஹீரோயினா, நீ உனக்கெல்லாம் எவனையுமே மதிக்க தெரியாது, முக்கியமா விஜய் சேதுபதியே நீ மதிக்க தெரியாது, விஜய் சேதுபதியே உன்னை மதிக்கல அப்படின்ட்டு வந்து என்னென்னமோ பேச ஆரம்பிச்சுட்டாப்ல.
கானா வினோத் வேற எப்பா வாயை விடாதப்பா வாயை விடாதப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாப்புல. அப்படின்னு கேட்கல. பார்வதி வந்து ஆஹ் சண்டை போடு, ஏ அவங்க ரெண்டு பேரும் தான், ஏ இவங்க ரெண்டு பேரும் தான், இடையில இருந்துகிட்டு இந்த எட்டப்ப வேலையை பாத்துக்கிட்டு இருந்தது பார்வதி வேற. அதுக்கப்புறம் எப்படியோ கடைசியில வந்து எல்லாம் சமாதானப்படுத்தி இந்த கானா வினோத் சமாதானப்படுத்தி கார்டன் ஏரியா கூட்டு போறோம். அங்க போய் என்ன இப்படி பண்ணிட்டு அப்படின்ட்டு இந்த டென்ஷன்ல கத்துவோம்ல, அது மாதிரி வந்து கமருதீன் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. கடைசியில வந்து எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ணாப்புல, கனியக்கா எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ணாங்க. இங்க பாரு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இது ஒரு கேமு, இந்த அக்செப்டன்ஸே உனக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசி, சரியா? இது வந்து யாரா இருந்தாலும் இது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா அட்வைஸ் பண்ணாங்க. இருந்தாலும் வந்து கமருதீனுக்கு வந்து என்னதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் வாயால நல்லா மாட்டிக்குவாரு அப்படிங்கிறதாங்க தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமருதீன் கோவப்பட்டது எல்லாம் சரிதானா? உண்மையிலே அவர் முதுகுல குத்திருக்காங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீட்டு தலைவர் டாஸ்க்ல வந்து கனியக்கா ஜெயிச்சது சரிதானா, இல்ல சபரி வின் பண்ணிருக்குமா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.